இயக்குனர் விஜய் ஸ்ரீஜி இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ஹாரா. இதில் மோகன், அனுமோல், சுரேஷ் மேனன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். இப்படத்தை J M Pictures S P மோகன் ராஜ் தயாரித்திருக்காரு. ஹாரா படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
என்னோட நான் மூணு பிள்ளைய லவ் பண்ணேன். மூணு பிள்ளைய லவ் பண்ணுறதுக்கு காரணம் இவர் தான். ஓ மொதல் பிள்ளை என் வீட்டில் கலர் டிவி இல்லைன்னு ஓடி போச்சு. உங்கள் வீட்டில் கலர் டிவி இல்லை, நான் எப்படி உன்னை லவ் பண்ணுறேங்க, இதோட மிகப்பெரிய காதலாக இருக்கும் போல், இது ஏத்து விஜய் காளி மாதிரி பெருசாக வந்துடும் அப்படின்னா. அப்புறம் இன்னொரு பிள்ளை குட்டியாக இருக்கீங்க இருந்துச்சு. இல்லை நான் பன்னெண்டாவுக்கு மேலே வளர்ந்துருவேன் இல்லைன்னு. ஆ இப்போ நான் இப்போ பன்னெண்டா வந்துட்டேன் இல்லை, அடுத்த வந்து அந்த அடுத்த மாதம் வந்துடும். அப்புறம் சின்ன ஒரு பிள்ளை சொல்லிச்சு, பல்லெல்லாம் உடஞ்சிருக்கு, கருப்பாக வேறு இருக்குந்துச்சு. அட முகர கட்டையெல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான். இதே கோயிலில் ஒரு பாட்டு வரும். நான் வந்து எங்கள் லவ் லெட்டர் கொடுக்கணுன்ட்டு போகிறேன். அந்த பிள்ளை முளைப்பாரி தூக்கிட்டு இருந்துச்சு. பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன். அப்புறம் வாட்ஸ்அப்பில் செல்லுமில்ல ஒரு அளவும் கிடையாது. பார்க்குறேன் பார்க்குறேன். அந்த பிள்ளை அங்கே தூரமாக நின்றுச்சு. அப்படியே பார்த்தேன். அந்த பிள்ளை என்ன ஆயிடுச்சு நாங்கள் உடனே பேப்பர் எடுத்து, கூட்டத்திலே கோயில் போகிறா யாரை எங்கே தேடுதம்மா, கொலுசு சத்தம் கேட்கையிலே மனம் கும்மி அடிக்குது கும்மி அடிக்குது, குமரி பண்ணி பார்க்கையிலே மனம் தந்தி அடிக்குது, தாதா தீ தாதா தீ கட கடன்னு எழுதி அந்த பிள்ளை கையில் கொடுத்தேன். கூட்டத்தில் நேற்றவர் எல்லாத்தையும் பார்க்குற போய் சொல்லாருன்னு கிழிச்சு போட்டு போயிடுச்சு. அப்புறம் ஒரு லவ் நல்லா வந்துச்சு, மூணாவது லவ் நல்லா வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. இதே கோயில் பயணங்கள் முடியறதில்லை, அது இதுன்னு வந்து அந்த பிள்ளை கூட போகையில் டெய்லி அந்த பிள்ளை சினிமா பார்த்து வரையில தேட்டரை பார்த்து நீ எப்படிங்க அழுகும், எல்லாரும் கீழே சாப்பிட்டே அப்படி இருக்கும், என்னை லேசாக தொட்டீங்க என்னைக்கு ஐயோ ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்படி போச்சுங்க லவ். ஒரு படம் விதின்னு ஒரு படம் வந்துச்சு. இவர் பாட்டுக்கு இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். டைகர் தயாநிதி பேச்சை கேட்டு, யாரு இவங்க அப்பா ஜெய்சங்கர், டைகர் தயாநிதி பேச்சை கேட்டு வாதாடி அந்த பிள்ளை நான் அந்த படத்தை பார்க்க போய் இப்படித்தான் காதலிக்கிறவங்க செய்வீங்களா அப்படின்ட்டு போயிடுச்சு. இன்னும் அந்த பிள்ளைய பார்க்க முடியல, இன்னும் பார்க்க முடியல. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்மளுக்கு அந்த ஒரு உடம்புக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரியை ஏற்படுத்தி அந்த வயசில் நம்மளும் காதலிச்சிருக்கோம், நம்மளும் நம்மளும் காதலிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் இந்த இளைஞர்களுக்கும் இன்னும் இன்னமும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோராக இருக்குது. இளையராஜா மோகன் சார் ஹிட்ஸு கொடுங்க, அந்த பாட்டு கொடுங்க, எங்களை தூங்க வைக்கிது, எனர்ஜி ஆக்கி வச்சிருக்கு. நாளைக்கு மாப்பிள்ளை கன்னியாகுமரி வரைக்கும் போகிறேன், அந்த ரெண்டு சீடியை போட்டு விட்டோம்னா சல்லுன்னு போயிட்டு வரலாம்டா அப்படிங்கிற அளவுக்கு இன்னமும் நிறையா பேர் இருக்காங்க.